அனைவருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஞாயிறு பெஷல் சொல்லி நம்மக்கிட்ட விற்கக்கூடிய வீடு, விற்பனைக்காக இருக்கக்கூடிய புதிய வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த வீடு நாகர்கோவில் NGO colony பகுதியில் தான் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இது ஒரு DTC approved plot. Loan நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கெல்லாம் நல்ல வசதியான பிளாட்டை டிடிசி அப்ரூவ்டில் தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த மூணு பெட்ரூம் கொண்ட வீடு. இந்த வீட்டுக்கு 3 பெட்ரூம் இருக்குது. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்க்கும்போது ஃபைனல் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பால் சீலிங் பண்ணியிருக்காங்க சூப்பராக. கபோர்டு ஒர்க் அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல மாடலாக டிவி ஸ்டாண்டு அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க மரங்கள் எல்லாமே உங்களுக்கு தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இப்படி நல்ல ஸ்பெஷலாக உங்களுக்கு அழகான வீடாக அமைச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே வீடு அழகாக இருக்கும் உங்களுக்கு. வெளிப்பக்கமாக உங்களுக்கு ஒரு படிக்கட்டு வச்சு மேலே ஒரு பெட்ரூமும் டாய்லெட்டும் எடுத்திருக்காங்க. கெஸ்ட் யாரும் வந்தாங்கன்னா உங்களுக்கு மேலே தங்குற மாதிரி அழகான வீடாக வடக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு விலை கம்மியான ப்ரைஸ் தான் இது. நாகர்கோவில் சொல்லும்போது 50வது வார்டில் வருது. நாகர்கோவில் 50வது வார்டில் தான் இந்த வீடு அமைச்சிருக்கு. மொத்தம் 57 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீட்டு ஓனர் நம்மகிட்ட கேட்குறது 57 லட்ச ரூபா. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொன்னீங்கன்னா நம்ம இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த பார்த்துட்டு ஓனர்கிட்ட கொஞ்சம் பேசி உங்களுக்கு வாங்கி தரலாம். இதே போல் அதிகமான வீடுகள் நம்ம தொடர்ந்து போட போகிறோம் இன்றைக்கி. பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை நம்ம அதிகமான வீடியோகளுக்கு போடணும். நம்ம விற்பனை ஆகாமல் இருக்கக்கூடிய வீடுகள் வந்து நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஞாபகப்படுத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அனைவருக்கும் விநாயகர் சக்தி நல்வாழ்த்துக்கள். CHRIS LAND PROMOTER இந்த சேனல் வச்சுருக்கதே நம்ம எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும், அந்த நோக்கத்தில் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.